2020-21 கல்வியாண்டிற்கான NMMS தேர்வு எனும் போட்டித் தேர்விற்கு எவ்வாறு ஆன்லைனில் விண்ணப்பிப்பது என்பது பற்றி இதில் காணலாம். முதல்ல இந்த www.dge.tn.government.in அப்படிங்கிற அந்த வலைதளத்திற்கு நீங்கள் முதல்ல செல்லணும். இதில் online portal for school and educational officers அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் இருக்கக்கூடிய ஸ்கூல் லாகின் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இங்கே உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு இங்கே இருக்கக்கூடிய கேப்சாக்கு ஆன்சர் பண்ணிக்கோங்க. ஆன்சர் பண்ணிவிட்டு அடுத்தது சைன்இன் கொடுத்துருங்க. அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி புல் ஸ்டூடெண்ட்ஸ் டேட்டா அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே கேண்டிடேட் புல்ட் அப்படின்னு 0 அப்படின்னு இருக்கும். ஏன்னா நம்ம இது வரைக்கும் கேண்டிடேட்டை இங்கே கொண்டு வரல. அதனால என்ன செய்யணும் அப்படின்னா புல் டேட்டா அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ டேட்டா புல்ட் அப்படின்ட்டு நமக்கு என்ன செஞ்சிருக்கும், ஒரு மெசேஜ் வந்திருக்கும். இப்போ மறுபடியும் நாம் NMMSக்கு அப்ளை பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்கூலில் 8th ஸ்டாண்டர்டில் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்களோ எம்எஸ்ல அந்த டேட்டா இங்கே நமக்கு வந்திருக்கும். இப்போ நாம் NMMSக்கு அப்ளை பண்ணிடலாம். டேஷ்போர்டு மறுபடியும் போங்க. இங்கே அப்ளை NMMS exam அப்படின்னு இருக்கும். இங்கே NTS NMMS Trust அப்படின்னு இருக்கும். நம்ம இந்த ரெண்டு எக்ஸாமுக்கு ஏற்கனவே அப்ளை பண்ணியிருக்கோம். இது NMMS எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுனால அப்ளை எக்ஸாம் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. இப்போ நிறைய மாணவர்கள் இருக்கிறதுனால நீங்கள் இங்கே சர்ச் பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண வேண்டிய மாணவர்களுடைய நேமை சர்ச் பண்ணோன்னா இந்த மாதிரி வரும். அவங்களுடைய எமிஸ் நம்பர் எல்லாம் சரிதான் அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணிவிட்டு அப்ளை அப்படிங்கிறத கொடுங்க. இப்போ நாம் அந்த மாணவருடைய புகைப்படத்தை அப்லோட் பண்ணணும். அது வந்து 50 கேபிக்குள்ளே தான் நமக்கு அங்கே இருக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி 50 கேபிக்கு உரியது மாதிரி அதை க்ராப் பண்ணி வச்சுக்கோங்க ஏற்கனவே. இதுக்கப்புறம் அந்த இதை சேவ் பண்ணி இங்கே அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்லோட் பண்ணிவிட்டு இங்கே இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே எம்எஸ்லேருந்து ஆல்ரெடி வந்துடும். அடுத்ததாக உங்களுடைய கேஸ்ட் என்ன அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. மாணவர் தங்கியிருப்பது கிராமப்புறமாக இருந்தால் ரூரல் செலக்ட் பண்ணுங்கள், நகரப்புறமாக இருந்தால் அர்பன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அந்த மாணவர்களுக்கு ஏதேனும் அவர் மாற்றுத்திறனாளியா அப்படிங்கிறத இங்கே கொடுத்துக்கோங்க. மாற்றுத்திறனாளியா இல்லை அப்படின்னா நன் கொடுத்துருங்க. தமிழ் மீடியமாக ஆங்கிலம் வழி கற்றலா அப்படிங்கிறதையும் இங்கே தெளிவாக கொடுத்துக்கோங்க. ஏன்னா அதற்கேற்ற வகையில் தான் அவங்களுக்கு அந்த தேர்வு வந்து அவங்க ஆன்சர் பண்ண முடியும்.
அடுத்ததாக மாணவர்களுடைய தங்கியிருக்கக்கூடிய தற்போதைய முகவரி மாணவருடைய விண்ணப்பத்தில் இருக்கும், அதை அப்படியே கொடுத்துருங்க. அடுத்ததாக பள்ளி முகவரி இருக்கும், அந்த பள்ளி முகவரி கொடுத்துருங்க. பெற்றோருடைய கல்வி பற்றி இதில் கொடுத்துருங்க, அவங்க என்ன படிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி. அடுத்ததாக தந்தையினுடைய வேலை, தாயினுடைய வேலை. இதில் அவங்க வீட்டில் மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நீங்கள் என்ன செஞ்சிடணும், கொடுத்துடணும். இதில் சகோதரர்கள் எத்தனை பேர் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருங்க. யாருமே இல்லை அப்படின்னா நீங்கள் 0 போட்டுருங்க. சகோதரிகளின் எண்ணிக்கை அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருங்க. இந்த பாக்ஸில் இந்த தேர்வு எழுதக்கூடிய மாணவர் அவர்களுடைய குடும்பத்தில், அதாவது பிள்ளைகளுடைய கணக்கில் எத்தனையாவது குழந்தை அப்படிங்கிறத இங்கே எழுதிக்கணும். அடுத்ததாக பெற்றோர்களுடைய ஆண்டு வருமானம் எவ்வளவோ அதை நீங்கள் அப்படியே இங்கே கொடுத்துருங்க. இங்கே பேரண்டினுடைய கண்டிப்பான முறையில் பேரண்டினுடைய மொபைல் எண்ணை தான் குறிப்பிடணும், தலைமை ஆசிரியருடைய மொபைல் எண்ணை குறிப்பிடக்கூடாது. அடுத்ததாக இமெயில் அட்ரஸ் கொடுத்துட்டு சேவ் அண்ட் அப்ளை அப்படிங்கிறத கொடுத்துருங்க.